ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்னோடய MIDNIGHT Study vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எனக்கு கரெக்டாக ஒரு டூ ஃபிஃப்டீன் அந்த மாதிரி டைமில் நான் எந்திரிச்சிட்டேன். ஸோ என்றைக்குமே டெய்லி நான் இதே டைமில் எந்திரிப்பேனான்னு கேட்டால் இல்லை, ஏன்னா எனக்கும் தூக்கம் வரதான் செய்யும். ஸோ அதனால் எனக்கு எந்த டைம் எந்திரிக்க தோணுதோ ஸோ அந்த டைமில் நான் எந்திரிச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ வந்து அலாரம் வைக்கிறது டெய்லி எல்லா டைம்லையும் அலாரம் வச்சுருவேன். பட் எந்திரிக்கிறதுக்கு அந்த ஸ்லீப்பிங் டைம், ஏன்னா நான் தூக்கத்தோட நம்ம படித்தோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது மைண்டில் நமக்கு வந்து ஸ்டோர் ஆகாது. ஸோ அதனால் கண்ட்ரோல் பண்ணிட்டு படிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோடய புக்ஸ் எல்லாமே தனியாக ஒரு இடத்துல வந்து இருக்கும், ரூமில் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். என்னோட எனக்கு என்ன படிக்கணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் நான் ஹாலில் வச்சுப்பேன். ஜ நீட்டாக ஒரு பெட்ஷீட்டை ஷீட்டை விரி பெட்ஷீட்டை விரிச்சிட்டு எனக்கு தேவையான நோட்டு, புக்ஸு, அதுக்கப்புறம் சாக் பீஸ், ஸ்லேட்டு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவேன். ஸோ என்ன மெத்தட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு லாங் சைஸ் நோட் எடுத்திருப்பேன். ஸோ அந்த லாங் சைஸ் நோட்டில் அது என்ன, அதாவது இப்போ பாலிட்டி அப்படின்னா அந்த பாலிட்டியில் எத்தனை லெசன் இம்பார்ட்டன்ட் இருக்குது அப்படின்னா அத்தனை லெசனை நான் எழுதி வச்சுருவேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வாரத்துக்கான ஷெடியூல் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ அந்த வாரத்துக்கான ஷெடியூலை வந்து போடுவேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு இதில் என்ன எழுதியிருப்பேன் அப்படின்னா, ஒவ்வொரு, அதாவது உங்களுக்கு நான் போடுவேன்ல, இன்றைக்கி என்ன படிக்கலாம் என்ன படிக்கலாம்னு சொல்லி போடுவேன்ல, ஸோ அந்த இதை எழுதி வச்சுக்கிடுவேன். ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஒரு குட்டி நோட்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த குட்டி நோட்டில் தான் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, எந்தெந்த டைமில் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அதில் போட்டிருப்பேன். ஏன் அதுக்கு வந்து அந்த டைமிங் வந்து நான் என்னோடய ஃபிக்ஸ்டாக என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு அந்த அதாவது அன்னைக்கு மார்னிங் தான் நான் என்ன பண்ணுவேன், ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஓகே, இந்த டைமில் தான் நம்ம படிக்கணும், இந்த டைமில் இது படிக்கணும்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் இது படிக்கணும்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணால் அந்த டைமில் நான் படிப்பேன். சப்போஸ் எனக்கு அந்த டைம் மாறக்கூட செய்யலாம். ஸோ அதனால் என்னால் அந்தளவுக்கு ஃபிக்ஸ்டாக அதை சொல்ல முடியாது. பட் அந்த டைமிங்கை வந்து நான் போட்டு வச்சுருவேன். இந்த டைமிங்கில் இது தமிழ் படிக்கணும்ப்பா, இந்த டைமிங்கில் நான் மேக்ஸ் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருவேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னது அப்படின்னா, ஒரே சப்ஜெக்டை நம்ம வந்து அப்படியே ஃபுல் த்ரீ ஹார்ஸ் அப்படிங்கிறது மாதிரி படிக்க முடியாது, யாராலையும் முடியாது. ஓகேங்களா? கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து டைம் எடுத்து தான் நம்ம படிக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு இதை படிக்கணும், ஸோ ஒன் ஹவருக்கு இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் போட்டு படிச்சீங்க அப்படின்னா, அதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, நம்ம இது வந்து முடிச்சிட்டோம், ஸோ ஓரளவுக்கு இது பண்ணிட்டோம். அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுங்கள், டைமிங் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வால் கிளாக்கை பார்த்துட்டு இத்தனை மணிக்குள்ளே நான் இதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அது கரெக்டாக அது வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்குன்னா அதை வேகமாக நீங்கள் படித்து மைண்டில் ஸ்டோர் பண்ணுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து எனர்ஜி பூஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் என்னதுன்னா, பிளானிங் போடும்போது அதிகமான பிளானிங்கை போடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் படிக்கிறது வந்து ரிவிஷன் ப்ளஸ் ஸ்டடி அதான் படிக்கிறேன். அப்படி அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து குரூப் ஃபோர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு தடவை குரூப் ஃபோர் அப்ளை பண்ணியிருந்தேன். பட் பிஃபோர் மேரேஜ் வந்து ஒரு அப்ளை பண்ணேன். பட் அதை ஜாலியாக சும்மா ஏ இதெல்லாம் என்னப்பா அப்படிங்கிறத ஏமாற்ற வேலைப்பா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் போனேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எத்தனை பேரோட கனவுகள் வந்து இங்கே இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக இது என் ஃப்ரெண்டு சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த இதுக்கே உள்ளே வந்தேன், டிஎன்பிஎஸ்சி இதுக்கே வந்தேன். ஓகேங்களா? ஸோ பட் அவங்க வந்து டீச்சர் டீச்சர் பிஎட் படிச்சிருக்கிறதுனால அவங்க வந்து டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் இந்த மெத்தட், அதாவது யூடியூப்பில் சேனலில் யூஸ் பண்ணி என்னோட இதை வந்து ஷேர் பண்ணி, அது மாதிரி என்னோட நான் என்னெல்லாம் நான் மோட்டிவேட் ஆகிறேன், நான் என்னெல்லாம் டிமோட்டிவேட் ஆகும்போது எனக்கு என்ன மோட்டிவேட்டராக இருக்குது அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் காண்டாக்ட் வந்து எனக்கு கிடச்சிது. அதாவது நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணீங்க. ஸோ அதனால் எனக்கும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. பட் நாங்கள் இதுக்கு முன்னாடியே நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் புக்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். Six to twelfth books, six to tenth books, அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்தில் லெவன்த் டுவெல்த்து கூட அந்தளவுக்கு டச் பண்ணல, ஜஸ்ட் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அதை மட்டும்லாம் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்சில் வந்து அதே மாதிரி படிச்சுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். ஸோ அதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் லெசன்ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தோம். ஸோ சிக்ஸ்த்லேருந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கல, பட் ஃபுல்லாக இம்பார்ட்டன்ஸ் லெசன் இல்லைனா இருக்கும் அதெல்லாம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டு வந்தோம் நானும் அவளும். ஸோ மேக்ஸும் அதே மாதிரி தான். மேக்ஸ் வந்து தனித்தனியாக பார்ப்போம். ஸோ அதுக்கு ஓரளவுக்கு டாபிக் கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த இது வந்து எங்களுக்கு வந்து ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து நாங்கள் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் பிஎட் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து இங்கே குரூப் ஃபோர் எனக்கு வந்து நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். ஸோ வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து டீச்சர் ட்ரைனிங் டீச்சர் எழுத முடியாது. ஸோ பிஎட் படிக்கல. ஸோ அதனால் என்னால் எழுத முடியாது. இல்லைன்னா கண்டிப்பாக நான் அங்கேயே போயிருப்பேன். ஸோ நமக்கு இருக்கிறது இந்த group four and group two. So first என்னோடய டார்கெட் வந்து இப்போ இப்போதைக்கு குரூப் ஃபோர் தான். ஸோ குரூப் ஃபோருக்கு எப்படியாவது கிளியர் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த லெவலை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோ நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு மோட்டிவேட் வீடியோ இருக்கும்ல, அதை பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து group four group two exam எழுதி கிளியர் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க அம்மா அப்பா இன்ஸ்பயராக சொல்லி அழுதுட்டு ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா. ஸோ அந்த மாதிரி வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye, thank you.